Friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான டெய்லி லைஃபுக்கு தேவையான சில குறிப்புகள் தான் சொல்லியிருக்கிறேன். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு நம்ம என்னென்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம உருளைக்கிழங்குலாம் வேக வைப்போம். ஒவ்வொரு உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வந்துடும், ஒவ்வொரு உருளைக்கிழங்கு சரியாக வேகாது. அப்போ நம்ம எப்போவுமே நம்ம உருளைக்கிழங்கு வேகிறப்ப கொஞ்சம் பெரிய கிழங்கா இருந்தால் ரெண்டாக கட் பண்ணி போடுங்க. ரெண்டாக கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் நடுவில் நல்லா வேகும். நம்ம குக்கரில் வேக வைக்கும்போது ரெண்டாக கட் பண்ணிட்டு அது கூட கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு மட்டும் சேர்த்து வேக வச்சு பாருங்கள். சூப்பராக நைஸாக நல்லா வெந்துடும் பாருங்கள். ஓ நல்லா எல்லா கிழங்குமே சூப்பராக ஒரே அளவு மாதிரி வேகும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். குக்கர் போட்டாச்சு. எனக்கு குக்கரில் மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டுறலாம். சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் உப்பு மட்டும் கூட சேர்த்திங்கன்னா போதும் உருளைக்கிழங்கு வைக்கும்போது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து வேக வச்சு பாருங்கள். சாம்பார் அதிக நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். சாம்பார் நல்லா வாசமாகவும் மணமாகவும் இருக்கும். கொஞ்சமாக வெந்தயம் போடுங்க. வெந்தயம் சேர்க்குறனால நமக்கு கசப்பு தன்மை வராது. கொஞ்சமாக சேர்த்தா போதும். கொஞ்சமாக சேர்த்து வேக வச்சு பாருங்கள். பருப்பு வேக வைக்கும்போது எந்த நம்ம என்ன காய் எதாமே போடுறோமோ போட்டுட்டு கொஞ்சமாக வெங் வெந்தயம் மட்டும் சேர்த்துக்குங்க. இது சேர்க்குறதுனால நமக்கு வந்து கெட்டும் போகாது. ரொம்ப நேரம் குழம்பு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னு நம்ம பார்த்துருவோம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பாவக்காய்லாம் வாங்கி வச்சுருப்போம். பாவக்காய் வந்து வாங்கி வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் சமை கழித்து சமைக்கலாம் நம்ம எடுத்து வைப்போம். நீங்கள் பாவக்காய் வாங்கிட்டு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் சமைக்கிற மாதிரி இருந்தால் அதை கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நான் எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள். அப்படி கட் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா ஒரு பத்து நாள் வர பாவக்காய் பழுக்காமல் இருக்கும். எடுத்துக்கிறேன். அது நல்லா வட்ட வட்டமாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மூணு பாவக்காய் எடுத்துருக்கேங்க. சூப்பராக வட்ட வட்டமாக கட் கட் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதையை எடுத்துருங்க. இந்த விதையை எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கனாலே போதும். பத்து நாள் வரை பழுக்காமல் இருக்கும். அந்த விதை இருக்கிறனால தான் நமக்கு வந்து பாவக்காய் பழுக்கிற மாதிரி ஆகிடும். பழுத்து விடும், பழுக்கிற மாதிரி இல்லை, பழுத்துரும். அதனால் ஸோ இந்த பாவை விதை எல்லா விதையுமே எடுத்துருங்க. நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என் குழம்புக்கோ பொரியலுக்கோ வேறு ஷேப்பில் கட் பண்ணிங்கன்னா நீங்கள் சமைக்கிறப்ப நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுருங்க. பாவக்காய் நீங்கள் ஒரு வாரம் கழித்து எடுத்து பார்த்தாலும் பழுத்தே போகாதுங்க. நம்ம வாங்கிட்டு வந்தோன்னே இந்த வேலையை பார்த்து வச்சுருங்க. நான் எப்படி எல்லா விதையும் எடுத்துகிட்டே பாருங்கள். இனி ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டுடலாம். எந்த பாக்ஸ்னாலும் பரவாயில்ல, ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் நல்லா ஏர் கண்டன் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருங்க.
அவ்வளோதான், எல்லாமே எடுத்துகிட்டேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மாவு அரைப்போம் இட்லிக்கு. நான் வந்து ரேஷன் அரிசியில் தாங்க அரைச்சி வச்சுருக்கேன். ரேஷன் அரிசியில் நான் சொல்கிற அளவு மெத்தடில் நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா இட்லி அவ்வளோ செம சாஃப்டாக சூப்பராக வரும். ஒரு பங்கு ஒரு டம்ளர் நீங்கள் உளுந்து எடுக்கிறீங்கன்னா ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுங்க, நாலு டம்ளர் புழுங்கரிசி எடுங்க. இந்த அளவில் நீங்கள் கரெக்டாக அரிசி வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வைங்க. உளுந்து வந்து ஒரு அதே நாலு மணி நேரம் கூட உளுந்தும் ஊற வைக்கலாம். அப்படி ஊற வச்சு நல்லா சூப்பராக அரைச்சி எடுத்து எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு சூப்பராக அழகாக நீங்கள் ஊற்றுனீங்கன்னா இட்லி என்ன கடை இட்லி நல்ல அரிசி போட்டு என்ன அரைக்கிறது, இந்த ரேஷன் அரிசி அவ்வளோ சூப்பராக அவ்வளோ சாஃப்டாக வருங்க. நான் சொன்ன மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும். ஆனால் இட்லி ஊற்றும்போது இட்லி நம்ம நல்லா சேப்பாக வர்றதுக்கு இட்லி பானையில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நீங்கள் ஊற்றுங்க. ஊற்றுனீங்கன்னா இட்லி அவ்வளோ சூப்பராக நம்ம எப்படி நம்ம எந்த ஷேப்பில் ஊற்றுறோமோ அந்த ஷேப்பில் இருக்கும் இட்லி. நம்ம ஒவ்வொரு நேரம் மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னா அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு ஓடிடும். நீங்கள் இப்படி கொதிச்சோன்னு தூக்கி வைக்கிறதுனால ஷேப்பு அவ்வளோ சூப்பராக வருங்க. இட்லி அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் போடுங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஒரு டம்ளர் உளுந்து, ரெண்டு டம்ளர் பச்சரிசி. எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் ஆறு, மொத்தத்தில் ஆறு டம்ளர் அரிசி. ஒரு டம்ளர் உளுந்து, ரெண்டு டம்ளர் பச்சரிசி, நாலு டம்ளர் புழுங்கரிசி. Ration full and full ration அரிசி நீங்கள் போட்டு பாருங்கள், அப்புறம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். போட்டுட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ரத்த பொரியல் எப்படி செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு கப்பு ரத்தம் எடுத்துருக்கிறேன். ரத்தத்தை நல்லா கரைச்சி எடுத்துடலாங்க. ஏன்னா ஒவ்வொரு பக்கம் வந்து உப்பு வந்து அதிலே போட்டிருப்பாங்க. அதனால் நம்ம சேர்க்கும் போது உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கடாய் வச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருவோம். ஆயில் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஏன்டான்னு கேட்கணும், கருவேப்பிலை காலி ஆயிடுச்சு, அதனால் ஸோ கருவேப்பிலை போடலை. வெங்காயம் பச்சை மிளகா போட்டுருவோம். அது நல்லா ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம ரத்தம் கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை உள்ளே ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா கிண்டலாம். நல்லா ட்ரை ஆக வர கிண்டிடுவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். அப்புறம் திருவண தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். முழு சீரகமாகவும் போடலாம், சீரகத்தூளும் போடலாம். நான் வந்து சீரகத்தூளே போட்டுட்டு லாஸ்ட்டில் இறக்குறப்ப தேங்காவை துருவி போட்டு ஒரு ரெண்டு கிண்டு போட்டு கிண்டிட்டு இறக்கிறங்க. சூப்பராக இருக்குங்க ரத்த பொரியல். செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் எப்படி இருந்துன்னு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம காஞ்ச மிளகாலாம் வீட்டில் நிறைய வாங்கி வச்சுருப்போம். நம்ம தாளிக்கிறப்ப வந்து கிள்ளி போட்டு தாளிக்கிறத விட நம்ம சும்மா இருக்கிற நேரம் இந்த மாதிரி கிள்ளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. காம்பெல்லாம் கிள்ளிடலாம்.
கிள்ளிட்டு அந்த குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி தாளிக்கிறதுக்கு எப்படி போடுவோம் அப்படி கட் பண்ணி போட்டுருங்க. இப்படி போட்டு நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணுறதுனால குழந்தைங்க ஏதாவது சமா தாளிக்கும் போது அந்த விதை விழுந்துருச்சுன்னா அந்த விதை கடிச்சி கடிச்சு பட்டுருச்சுன்னா காரம்னு சொல்லி குழந்தைங்க ரொம்ப கத்துவாங்க. நம்ம இந்த காரத்துலேருந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து காரம் வந்து நமக்கு அந்தளவுக்கு தேவைப்படாது. காஞ்ச மிளகா போடணுங்கிறக்காக நம்ம போடுவோம். இதை நல்லா கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை தட்டிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விதை எல்லாமே உதிர்ந்துடும். கட் பண்ணாலே தானாகவே உதிர்ந்து வந்துடும். எல்லாத்தையும் எல்லா மிளகாயும் நான் கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கீழே அடியில் அந்த விதை தங்கிரும். நம்ம நம்ம மேலே இருக்க அந்த இது மட்டும் எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். இதை நீங்கள் தாளிக்க எந்த தாளிக்கிறீங்களோ அதில் ரெண்டு எடுத்து போட்டு தாளிச்சிக்கலாம். ஈஸியாக இருக்கும். தாளிக்கிறப்ப நம்ம காஞ்ச மிளகா எடுத்து கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்போ தான் ரெண்டு கிள்ளி போடுவோம், கையில் போட்டுருவோம், கண் எரியும், நமக்கு ரொம்ப டிஸ்டர்பாக தெரியும். இந்த மாதிரி நீங்கள் சும்மா இருக்கிறனால எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிங்க. இதில் விதையை நீங்கள் தூர போட்டுறாங்க, விதை தனியாக வந்திருக்கும். அந்த விதையை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா மிளகாத்தூள் அரைப்பீங்க பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் சேர்த்து போட்டு அரைச்சிக்கிங்க. அவ்வளோதாங்க. கட் பண்ணிவிட்டு இனி ஒரு பாக்ஸில் போட்டுடலாம். பாக்ஸில் போட்டுட்டு அந்த இதை நம்ம மிளகாத்தூள் அரைக்கிறதுக்காக அதையும் நம்ம ஒரு பாக்ஸில் போட்டுருவோம். எவ்வளோ கீழே வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கிள்ளி வைக்கிறனால சமைக்கிறப்ப நமக்கு ரொம்ப வேலையும் ஈஸியாக இருக்கும், டென்ஷன் இல்லாமல் சமைக்கலாங்க. அவ்வளோதான். இந்த விதையை எடுத்து நம்ம மிளகாத்தூள் அரைக்கிறதுக்காக இது ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மேக்ஸிமம் வந்து ஒரு டிப்பாச்சும் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். எந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். வீடியோ பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. Thanks for வாட்சிங். பாய், see you.